வணக்கம், நான் வசந்தி செழியன். வாங்க நம்ம வீட்டு சமையல்ல இன்னைக்கு சுவையான மஷ்ரூம் கிரேவி, அதுவும் பெப்பர் போட்ட கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுவும் வெங்கடேஷ் பட் ஸ்டைலில். இது பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சூப்பரான ஒரு சைட் டிஷ். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட் மஷ்ரூம், இஞ்சி பொடியை நான் வந்து தட்டி வச்சிருக்கேன். தக்காளி ஒரு மூணு தக்காளி, பெரிய வெங்காயம் ரெண்டு. இதில் சோம்பும் மிளகும் பச்சையாகவே போட்டு இடிக்கல்லில் தட்டி வச்சுக்கலாம். அதற்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு நேரடியாக வெங்காய பெரிய வெங்காயத்தை போட்டு வதக்கணும். அதற்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வ வதங்கட்டும்னு சொல்லிட்டு தக்காளியும் போடணும். உப்பு போட்டு இந்த தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும்னு சொல்லி கொஞ்சம் கன்சிஸ்டன்சி மாறின பிறகு நம்ம இந்த மஷ்ரூமை போடலாம். மஷ்ரூமை போட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷம் வதக்குங்க. ஏன்னா மஷ்ரூம்ல இருந்தே தண்ணி விடும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த பாருங்க எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. அதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள். ஏன்னா நம்ம மிளகு வேற போடுறோம், அதனால காரம் கம்மியாக போடுங்க. இது கலருக்காக தான். அவ்வளோதாங்க. இது என்னன்னா நான் வந்து இஞ்சி பூண்டு மிக்சியில் ஓட்டி இருந்தேன், அதை கழுவி தண்ணி ஊற்றுனேன், வேற எதுவும் இல்லை. அதுக்கப்புறமா இது கொதிச்சு அடங்கட்டும்னு நம்ம ரெடி பண்ணியிருந்த அந்த பெப்பர் தூளை போட்டு இறக்க வேண்டியது தாங்க. சூப்பரான சுவையான இந்த சைடிஷ் அருமையாகவே இருந்தது தோசைக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.